குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தென்காசி மாவட்டம் பண்பொழி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் பரமசிவன் காளியம்மாள் தம்பதி. இவர்களது மகன் கௌஷிக் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறார். கடந்த ஏழாம் தேதி சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்தான். அப்போது தடுமாறி கீழே தவறி விழுந்ததில் தலையில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது. காயமடைந்த கௌஷிக்கை பெற்றோர்கள் அதே ஊரில் உள்ள சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். அங்கிருந்த டாக்டர் தலையில் காயம்பட்ட இடத்தில் பதினான்கு தையல் போட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். மறுநாள் கௌஷிக்கு தையல் போட்ட இடத்தில் கடுமையான வலி ஏற்பட்டுள்ளது. வலியால் துடித்த கௌஷிக்கை தாய் காளியம்மாள் தென்காசி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றார். டாக்டர்கள் சிகிச்சை அளித்தனர். தையல் போட்ட இடத்தில் சீழ் பிடித்திருந்தது. காயம்பட்ட இடத்தில் மண்ணும் ஒட்டியிருந்தது. உடனே செவிலியர்கள் இதற்கு முன் சிறுவனை எங்கே காட்டினீர்கள் என கேட்டனர். ஊரில் உள்ள கிளினிக்கில் சிகிச்சை அளித்தார்கள் என்றார். அடிபட்ட இடத்தை சுத்தம் செய்யாமல் தையல் போட்டுவிட்டார்கள் எனவும் காளியம்மாள் சொன்னார். அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் பிரேமலதா, ஜெஸ்லின் பன்மொழியில் செயல்பட்டு வரும் சூர்யா ஹாஸ்பிட்டலில் சோதனை நடத்தினர். கேரளாவைச் சேர்ந்த அமிர்தலால் என்பவர் ஹாஸ்பிட்டலை நடத்தி வருவது தெரியவந்தது. பனிரெண்டாம் வகுப்பு மட்டுமே படித்த அமிர்தலால் ஆங்கில மருத்துவ முறையில் சிகிச்சை அளித்து வந்துள்ளார். உள்நோயாளியாகவும் மக்கள் அட்மிட் ஆகி அவரிடம் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்பதை கண்டுபிடித்தனர். ஹாஸ்பிட்டலில் இருந்த குளுக்கோஸ் பாட்டில்கள், மருத்துவ உபகரணங்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் மருத்துவமனைக்கு சீல் வைத்தனர். hospital அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. போலி டாக்டர் அமிர்தலாலை அச்சன்புத்தூர் போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.
தையல் போடும்போது ஒரு ஊசி ஒன்றுமே போடலை, சும்மா அப்படியே தையல் போட்டுட்டு தையல்லாம் போட்டு முடிச்ச பிறகு ஒரு ஊசி போட்டிருக்காங்க. அது அப்படியே சலங்கோதி போய் இருக்குது. அப்படியே உள்ள மணல் இருக்குது. அவங்க சுத்தம் பண்ணாமல் சுத்தம் பண்ணாமல் அப்படியே தையல் போட்டாங்க. உங்கள் வீட்டில் வச்சு மஞ்சள் பொடி வச்சாங்க. அந்த மஞ்சள் பொடி இன்றைக்கி வந்து எடுக்கும்போது அப்படியே இருந்தது. அப்படியே வெறும் மணல் வேறு.
நீங்கள் எப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு வந்தீங்க?
இன்றைக்கி பதினொன்றரைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நேற்று வந்து ரெண்டு மணிக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க அந்த அந்த கிளினிக்கு. ரொம்ப வலியாக இருந்தாக்கள் நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து முத நாள் தையல் போட்டிருக்கு. மறுநாள் பார்க்கும்போதே சலங்கோதிட்டு அவங்க க்ளீன் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் மண் மஞ்சள் பொடி அந்த மாதிரி இருந்துச்சு.